அண்மை செய்தி. உத்தரகாண்ட் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு மீட்கப்பட்ட தமிழர்கள் 30 பேரும் டெல்லி வழியாக சென்னைக்கு அழைத்து வர இருக்கிறார்கள். அது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரேம் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். பிரேம், தற்போது அவர்கள் எப்போது தமிழ்நாடு வர இருக்கிறார்கள், அது குறித்த தகவல்கள்.
ஜெனிஃபர், உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு ஆதி கைலாஷ் என்ற பகுதிக்கு சுற்றுலாவுக்கு சிதம்பரம் பகுதியைச் சேர்ந்த 30 பேர் கடந்த 1ஆம் தேதி புறப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் 11ஆம் தேதி அவர்கள் மீண்டும் ஆதி கைலாஷ் அந்த சுற்றுலா மையத்திலிருந்து மீண்டும் புறப்பட இருந்த நிலையில் அங்கு அந்த ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக அவர்கள் 30 பேரும் நிலச்சரிவில் சிக்கி பாதுகாப்பான இடத்தில் அங்கேயே மலையில் காத்திருந்தனர். இதனை அறிந்த உத்தரகாண்ட் மாநிலத்தின் தொடர்பாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் உடனடியாக தொடர்பு கொண்டு 30 பேரை மீட்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கூறியிருந்தார். அதனைத் தொடர்ச்சியாக மாவட்ட வேளாண் துறை அமைச்சரும் ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்ததன் பேரில் 30 பேரும் 5-5 நபர்களாக ஹெலிகாப்டர் மூலம் தற்போது மீட்கப்பட்டு தற்போது நேற்று இரவு தார்ச்சுலா என்ற பகுதியில் அவர்கள் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் டெல்லியிலிருந்து அவர்கள் சென்ற வேனிலேயே தற்போது மீண்டும் டெல்லிக்கு அவர்கள் வேனில் புறப்பட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பாக அவர்களுக்கு உணவு மற்றும் மருத்துவ வசதிகள் செய்து கொடுத்த பின்னர் தற்போது அவர்கள் அனைவரும் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட பின்னர் தற்போது அவர்கள் சென்ற வேனிலேயே 15-15 நபர்களாக தற்போது மீண்டும் டெல்லிக்கு தற்போது புறப்பட்டிருக்கிறார்கள். இன்று மாலை 6 மணி அளவிற்கு டெல்லி வருகை தந்த அவர்கள் அங்கு அவர்களுக்கு போதிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்து தங்க வைக்கப்பட்ட பிறகு இரவு அல்லது நாளை காலை மீண்டும் தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விமானத்தின் மூலம் சென்னை கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறார்கள். இன்று மாலை அவர்கள் டெல்லி வந்தடைந்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவர்கள் விமானம் மூலம் சென்னை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தற்போது தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது.
விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பிரேம். புதுச்சேரியில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொன்ற வழக்கில்